அடுத்ததாக மாநாட்டினுடைய தீர்மானம் வாசித்தல். சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகையும் இமாம்கள் பேரவையினுடைய மாநில செய்தி தொடர்பாளருமாகிய மௌலானா மௌலவி ஹாஜி அப்சலுல்லமா முகமது பிலாலி ஹசரத் அவர்களும், ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியுடைய முதல்வரும் இமாம்கள் பேரவையினுடைய துணை செயலாளருமாகிய ஏ ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவர்கள் ஆகிய இருவரும் மாநாட்டினுடைய தீர்மானங்களை வாசிக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 31/5 புதன்கிழமை சேலம் 5 ரோடு KMP மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் 20வது மாபெரும் மீலாது மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். 1. சென்னை விமான நிலையம் அருகே புனித ஹாஜிகளுக்காக நவீன வசதிகள் கொண்ட புதிய இல்லம் கட்ட முயற்சி எடுத்ததற்காகவும், நெல்லையில் கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களின் பெயரில் பிரம்மாண்ட நூலகம் அமைக்க அடிக்கல் நாட்டியதற்காகவும் இம்மாநாடு தமிழக அரசை பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. அல்லாஹ். 2. வக்ஃபு திருத்தச் சட்டம் முற்றிலும் முஸ்லிம்களை வஞ்சிக்கும் சட்டம் என்பதை மீண்டும் மீண்டும் இமாம்கள் பேரவை மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்து வைத்து முஸ்லிம்களுக்கு எதிரான இச்சட்டத்தை திரும்ப பெற்றே ஆக வேண்டுமென இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர். மூன்றாவது, நெருங்கி வரும் தமிழக சட்டமன்ற தேர்தல் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு சவாலாகவே இருக்கும் நிலையில் சிறுபான்மை மக்கள் மீது மத துவேஷங்களை கட்டவிழ்த்துவிடும் கட்சிகளையும் அதற்கு நேரடியாக அல்லது மறைமுகமாக ஆதரவளிக்கும் கட்சிகளையும் புறக்கணித்து மதச்சார்பற்ற நல்லதொரு ஆட்சி அமைய ஒன்றுபட்டு வாக்களிக்குமாறு நாட்டு மக்களை இம்மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர். நான்காவதாக, மது போதையால் மக்கள் சீரழிந்து வாழ்விழந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போகும் நிலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. பாட புத்தகங்களை ஏந்தும் கைகளில் பாட்டில்களை ஏந்தும் நிலைகள் உருவாகி வருகிறது. கேடிலும் கேடானது. வருங்கால சந்ததிகளின் நிலை உணர்ந்து தமிழக அரசு தீர்க்கமான முடிவெடுத்து மது போதையை ஒழிக்க கடுமையான சட்டம் கொண்டு வருமாறு இம்மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் எண் 5. சமீபத்தில் வங்கதேசத்தில் இந்து சமுதாய மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலையும், வட மாநிலங்களில் கிறிஸ்துவ மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலையும், அவ்வப்போது இஸ்லாமிய மக்கள் மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதலையும் இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. நாட்டு மக்கள் அனைவரும் வேற்றுமையை வெறுத்து ஒரு தாய் மக்களாய் சகோதரத்துவத்துடன் ஒன்றுபட்டு நிற்க இம்மாநாடு வாஞ்சையோடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் எண் 6. சண்டை நிறுத்தத்திற்கு பிறகும் பலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்து வரும் இஸ்ரேலுக்கு இம்மாநாடு கடும் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. என்று தீரும் எங்கள் சுதந்திர தாகம் என நிம்மதியை தேடும் மக்களுக்கு சுதந்திர பலஸ்தீனம் அமைய முயற்சி எடுக்க வேண்டுமென இம்மாநாடு உலக நாடுகளை கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் எண் 7. நபிகள் நாயகத்தின் 1500வது மீலாது பெருவிழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் உலக தீர்க்கதரிசிகளில் முதல் இடத்தை பெற்ற இவரை போன்ற ஒருவர் இதுவரை பிறக்கவும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை என்ற அளவு பேரறிஞர் பெர்னாட்ஷா உள்ளிட்ட உலக தலைவர்கள் போற்றி புகழும் நபிகள் நாயகத்தின் வாழ்வியல் முறையை பின்பற்றி சமத்துவம், சகோதரத்துவம் பேணி வாழ அனைத்து மக்களையும் இம்மீலாது மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர். மாஷா.